Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் ஏழு மக்கட்பேறிலிருந்து குறள் எண் அறுபத்தி ஐந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? மக்கள் மெய் தீண்டல், இதுல மக்கள் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளை வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்கங்க. மெய் தீண்டல் அப்படின்னா மெய் அப்படின்னா உடம்பு, உடம்பு தீண்டுதல் அதாவது தொடுதல் வந்து உடற்கின்பம் சொல்லியிருக்காங்க. உடற்கின்பம் அப்படிங்கிறது நம்முடைய உடலுக்கு வந்து ஒரு இன்பத்தை வந்து கொடுக்கும், அதாவது பெற்றோர்களினுடைய உடம்பிற்கு ஒரு இன்பத்தை கொடுக்க போகிறது. மற்று அப்படின்னா அது மட்டும் இல்லாம அவர் சொற்கேட்டல், அவர் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளை தான் சொல்லியிருக்காங்க. சொற்கேட்டல் அப்படிங்கிறது வந்து அவர்களினுடைய மழலை சொற்களை வந்து கே கேட்பது வந்து இன்பம் செவிக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய காதிற்கு வந்து இன்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, குழந்தைகளின் உடல் வந்து பெற்றோர்களின் உடலில் படும் பொழுது அது வந்து ஒரு இன்பத்தை கொடுக்கும். அது போல அவர்களினுடைய மழலை சொல்லை கேட்பது வந்து நம்முடைய காதிற்கு வந்து ஒரு இனிமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.